திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சபை போற்றி. ஓம் தவராஜ சிங்கமே போற்றி. அகத்தீச பெருமானே, நான் சென்ற வாரம் பிரம்மவேளையில் என் வீட்டில் இருந்த தவத்தில் சபையிலிருந்த விநாயகப் பெருமான் பீடத்திற்குள் அமர்ந்து சிவனை நோக்கி தவம் இருத்ததை கண்டேன். மேலும் இன்று நடந்த தவத்தில் நாரதர் தம்புராய் மீட்டுக்கொண்டே சபைக்குள் நடந்து வருகின்றார். இரண்டாவது அகத்தியர் நூல் சுமக்கும் ஆசான் ஒரு பெரிய பாத்திரத்தில் சந்தனம் கரைத்து எங்கள் தவமிருந்த அனைவரும் தலையிலும் தெளித்து கொண்டே வந்ததை கண்டேன். இதுக்கு தாங்கள் விளக்கமருள கோருகின்றேன். ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்புடைய சபை, ஏற்றம் உடைய சபை, உயர் நிலை கொண்ட இகலோக வாழ்வுதனை சீடர்களுக்கு வழங்குகின்ற சபையாக விளங்கும் இச்சபைதனிலே இகலோக நிலைதனில் உயர்நிலை கொண்டு அற்புதமாய் சபைதனில் இருக்கும் ஞான நிலை கண்டு ஏற்றமுற சபைதனிலே சீடராக வலம் வருகின்ற உம்மை அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட ஆசி நிலைகளை உரித்தாக்குகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலமர்ந்த சபைதனில் அருள் நிலை கொண்ட கணநாயகன் சிவபெருமானை நோக்கி அமர்ந்திட்ட அற்புதமான தவக்காட்சி. ஒவ்வொரு கணமும் கணநாதன் தவமிருந்து அவன் கரத்திலிருக்கும் ஆற்றல் தனை சீடர்களுக்கு பகிர்ந்தளித்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சி நிலைகளுக்கு முன் ஆற்றுகின்ற தவக்காட்சியை கண்டாய் சீடனே என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் அங்கிருந்து கன்னி மூலைதனில் அமர்ந்திருக்கின்றான். இயல்பில் சூட்சமத்தில் ஒவ்வொரு சீடர்களது இல்லங்களிலும் குழந்தை வடிவில் வலம் வருகின்றான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்று நிற்கக்கூடிய சீடர்களது இல்லங்களில் குழந்தை வடிவத்திலும் அற்புதமாக தவம் இருக்கின்ற அருள்நிலை கொண்ட காட்சி அது சபைதனில் தவம் இருக்கும் காட்சியோடு இணைந்த சூட்சமமாக நடந்தேறியதை கண்டாய் என்று அகத்தியன் உரைத்து, ஏற்றம் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கக்கூடிய அச்சீடன் தன் கரமதில் இருக்கும் அத்தகைய திரவத்தினை வந்தோர்கள் யாவருக்கும் அவரவர்கள் சிரசிதனில் செலுத்தி அதன் ஆசிதனை வழங்கிய நிலை சிவமகா வாலை சித்தனை சுமப்பதுதான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சிவசூட்சம நூலினை தாங்குபவன் சிவமகா வாலை சித்தனை தான் சுமக்கின்றான். சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு சீடன்களுக்குள்ளும் அத்தகைய ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வலம் வந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைவருக்கும் அத்தகைய திரவ நிலைகளை பரிசாகவும் வாழ்த்தாகவும் வழங்கியவன் இவன் உருவில் சிவமகா வாலை சித்தனே என்ற அகத்தியன் ஆசி கூறி வழங்கி அற்புத ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.